பிறந்தாலே முக்தி தரும் ஸ்தலம் தான் Tiruvarur. அந்த ஸ்தலத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். முன்னாடிலாம் எதிரிங்க நம்ம முன்னாடி வந்து நம்ம நெஞ்ச பார்த்து குத்துவாங்க. ஆனா இப்ப உள்ள எதிரிகள்லாம் நமக்கு முதுகு பின்னாடி வந்து மறைமுகமா குத்தி தாக்குறாங்க நம்மள. அந்த மாதிரி எதிரியோட தொல்லை உள்ளவங்க Tiruvarurல உள்ள ரௌத்ர துர்க்கைய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வர ராகு காலத்துல வந்து இரண்டு விளக்குகளை ஏத்தி துர்க்கை அம்மனை மனதார வேண்டிக்கிட்டா எதிரிகள் தொல்லையே உங்களுக்கு ஜென்ம ஜென்மத்துக்கும் இருக்காதுங்கிற அற்புதமான வரத்தை தரக்கூடியதான் இந்த ரௌத்ர துர்க்கை. Tiruvarur வந்து மிகப்பெரிய கஷேத்திரங்க. ஒரு நாள் போதாது Tiruvarur தேரையும் அங்க உள்ள கோயிலுடைய தல வரலாறையும் எடுத்து சொல்றதுக்கு. அப்படிப்பட்ட Tiruvarurஐ பத்தி ஒவ்வொரு விதமாவும் நம்ம தினமும் சொல்லிட்டே போலாம். நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க. இங்க உள்ள ஸ்தலம் வந்து உள்ள லிங்கம் வந்து சுயம்பு லிங்கம்.